இருக்குது. இந்த மாதிரி கடனும் மருத்துவ செலவும் இந்த ரெண்டு அமைப்பும் நம்மளுக்கு எப்படி தீர்த்துக்கிறது, எதனால உருவாகுது, இது எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ நம்மளோட ஒவ்வொரு ராசி லக்னம் அதனுடைய அடிப்படையில தான் நம்ம கிரகங்கள் அடிப்படையிலும் ராசியின் அடிப்படையிலும் தான் நம்ம கடன் வாங்குறது, மருத்துவ செலவு, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, ஆடம்பரம், நம்ம எல்லா குணாதிசயங்களையும் நம்மளுடைய வாழ்க்கையின் அடிப்படை வசதிகளையும் நம்மளுடைய ஜாதகத்தின் அடிப்படையில நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஆறாம் இடம், இப்ப பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்கு ஆறாம் இடம் அப்படின்னா கன்னி. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஆறாம் இடம் ருண ரண ரோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்க லக்னத்துக்கும் ஆறாம் இடம். அப்போ ராசிக்கு ஆறாம் இடமும் லக்னத்துக்கு ஆறாம் இடமும் நீங்க எடுத்துக்கணும். அப்ப அந்தபடி எடுத்துக்கிட்டா அந்த கிரகம் என்ன, அந்த இடம் என்ன, அந்த பாவம் என்ன, அப்போ அந்த இடத்துக்கு உண்டான அமைப்புப்படி உங்களுக்கு எப்படி கடன்கள் ஏற்படுது, எந்த திசையில நீங்க நின்னு கடன் கொடுத்தா உங்களுக்கு சரியாகும், எந்த நாட்கள்ல நீங்க கடன் வாங்கலாம் கடன் கொடுக்கலாம், எந்த ஓரையில நீங்க கடன் வாங்கலாம் கடன் கொடுக்கலாம், எந்த தெய்வத்தை நம்ம வழிபடணும், அதே மாதிரி எந்த கோயிலுக்கு நம்ம போனா இந்த பிரச்சனைகள் தீரும், இவ்வளவு விஷயங்கள் இந்த அமைப்புல இருக்கு. அப்ப அதை நான் உங்களுக்கு எப்படி சொல்றேன் அப்படின்னா, முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்கும் தன்னுடைய இரண்டாம் இடம், ஒரு ராசிக்கு இரண்டாம் இடமும் லக்னத்துக்கு இரண்டாம் இடமும் இப்படி வச்சுக்கோங்க. அது நம்மளுக்கு தனவரவுக்கு உண்டான அமைப்பு, வாக்குஸ்தானம். ஒருத்தர் மதிப்பிடக்கூடிய எல்லா அமைப்பு என்னன்னா, இப்ப மேசம்னா ரிஷப அமைப்பு தான் அவருக்கு நல்ல ஒரு யோகத்தையும் அந்த கட்டங்கள் இருக்கக்கூடிய கிரகங்களை இவருக்கு ரொம்ப வலிமையான ஒரு அமைப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, கடன் வாங்குவதற்கு முன்பு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்ப நான் 27 நட்சத்திரங்கள் போட்டிருக்கேன் உங்களுக்கு பாருங்க. அஸ்வினியிலிருந்து நம்ம ரேவதி வரைக்கும் 27 நட்சத்திரங்கள் இருக்கு. இப்போ நீங்க அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தால்
ராசி லக்னம் நட்சத்திரம் பேருங்க.
இப்ப வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்க நம்மளுக்கு வரவு செலவு எப்படி, நம்மளுக்கு எதன் மூலியமா வரவு கிடைக்குது அப்படிங்கறத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்ப நான் வந்து சொல்லுவேங்க, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், எங்களுக்கு வந்து அதுல இருந்து எப்படி போறது, யாரை வந்து பார்ட்னரா சேர்த்திக்கிறது, யார் மூலியமா எங்களுக்கு ஒரு நல்லது கிடைக்கும், இதை வந்து ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இந்த கான்செப்ட் எல்லா ராசி லக்னத்துக்குமே இது வந்து உயர்ந்த ஒரு அமைப்பு. அப்போ நீங்க ஒரு அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கீங்க, எல்லாருமே இந்த 27 நட்சத்திரம் நம்ம இருக்கக்கூடிய மக்கள் அஸ்வினி நட்சத்திரத்துல இருந்து ரேவதி நட்சத்திரங்கள் வரைக்கும் கண்டிப்பா நீங்க ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல இருப்பீங்க. ஓகேவா? அப்போ நம்மளுடைய நட்சத்திரம் என்ன? இப்போ ஒருத்தர் வந்து அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தால் அவங்க பரணி நட்சத்திரம் தான் அவங்களுக்கு தனதாரகை நட்சத்திரம். அப்படின்னா பண வரவுக்கு உண்டான நட்சத்திரம். அப்ப இந்த பண வரவுக்கு உண்டான நட்சத்திரங்கள், இப்ப நான் உத்திர நட்சத்திரத்துல இருக்கேன்னு ஒருத்தர் சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அடுத்த நட்சத்திரமாகிய அஸ்த நட்சத்திரம் தான் அவங்களுக்கு பணத்தை வரவழைக்கக்கூடிய நட்சத்திரம். சரி, இப்ப இது எப்படி நாங்க எடுத்துக்கிறது அப்படின்னா, இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பரணி நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவங்களை தனக்கு கூட வச்சுக்கிட்டாலோ, இல்ல அவங்க ஒரு தொழில் ஆரம்பிச்சு கொடுத்தாலோ, இல்ல நீங்க போகிற நல்ல காரியத்துக்கு அந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்களை கூட்டிட்டு போனாலோ உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இப்ப என்ன அப்படின்னா, சரி இப்ப இந்த நட்சத்திரங்களே இல்ல எங்கிட்ட, மத்த நட்சத்திரக்காரங்கள் தான் எங்க கிட்ட இருக்காங்க, அப்ப எங்களுக்கு பணம் வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. முக்கியமான ஒரு விஷயத்த உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திர பரணி நட்சத்திரத்துக்காரங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அப்படி இல்லை என்றால் உங்க ராசிக்கு இரண்டாம் இடம், உங்க லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துக்குரிய அதிபதி யாருன்னு பாருங்க. அந்த அதிபதிக்கு உண்டான ஒரு கடவுளை நீங்க பிரே பண்ணாலும் உங்களுக்கு பணவரவு உண்டாகும். புரியுதா உங்களுக்கு சொல்றது? அப்போ நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் உங்களுக்கு தன நட்சத்திரம், ராசிக்கு அடுத்த கட்டமும் தன கட்டம், லக்னத்துக்கு அடுத்த கட்டமும் தன கட்டம். அப்ப மேசத்துக்கு அடுத்தது சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய கட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பையும் பொருளாதாரத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப அந்த கட்டத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும், இப்ப அந்த கட்டத்துல எனக்கு மாந்தியே இருக்கு, சுக்கிரன் இருக்கு, சூரியன் இருக்கு, இல்ல கிரகங்கள் நீசமாயிருக்கு, இப்படி நம்ம கேட்போம். அப்போ எந்த கிரகங்கள் அதுல இருந்தாலும் நம்மளுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. அப்ப லக்னத்துக்கும் ராசிக்கும் அந்த யாருடைய வீடு, புரியுதுங்களா? அப்ப அது யாருடைய வீடுன்னு பார்த்து அந்த கிரகத்தை நீங்க வழிபடும் போது அந்த கிரகத்தின் அமைப்பு ஒரு சின்ன மந்திரமா, இப்ப சுக்கிரன் இருந்தா சுக்ராய நமக, புதன் இருந்தா பும் புதாய நமக, சூரியன் இருந்தா சூரிய தேவாய நமக, இப்படி எந்த கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகத்தை நீங்க வழிபட்டு வர வேணும். அப்ப அது பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பொருளாதார வசதி, உங்களுக்கு தொழில் திறமை, உங்களுடைய வாக்குஸ்தானம் எல்லாமே பலம் பெறும். சரி, இப்போ இதுக்கு இதோட விளக்கம் நீங்க என்னென்ன நட்சத்திரமோ அடுத்தடுத்த நட்சத்திரம் நம்ம தன நட்சத்திரம்னு நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, சரி. இப்ப நம்ம இந்த ராசிக்கும் லக்னத்துக்கும் எப்படி கடன் அடைக்கிறது, நம்மளுடைய நோய்களை எப்படி குணமாக்குறது, மருத்துவ செலவுல இருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது, இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம சொல்ல போறோம். சரி,
ஓகே. சிம்மம் கால புருஷத்துக்கு 5ஆம் இடம் சிம்மம். சிம்மம்னாவே ராஜா, அது வந்து நம்ம இயற்கையான விஷயமே, சிங்கம் தான் அதற்கு சிம்பிள். அப்போ சிம்ம ராசியில பிறக்கிறோம் அப்படின்னா பூர நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களும் ரொம்ப ஆளுமையில இருப்பாங்க. அப்ப இந்த சிம்மத்துக்கு யாரெல்லாம் அதிபதியோ அவங்க எல்லாமே சிம்ம ராசி சிம்ம லக்னம் இந்த ரெண்டுலையுமே பிறந்தா அவங்களுடைய ஆளுமை திறன் அதிகமா இருக்கும். 10 பேத்துல இருக்கும் போது நம்ம வந்து தனியா தெரியணும், அவங்க முன்னாடி நம்ம ரொம்ப கௌரவமா இருக்கணும் அப்படின்னு ரொம்ப மனசுக்குள்ளேயே போராடிட்டு இருப்பாங்க. அதுக்கெல்லாம் அதிபதி சிம்மம். ஒரு குழந்தை கிடைக்கல, எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்றவங்க எல்லாருமே சிம்மங்கிற சூரியனே நீங்க வழிபடும் போது காலையில சூரியன் உதிச்சதுக்கு அப்புறமா சூரிய நமஸ்காரம், இல்ல சூரியனை நீங்க வழிபடுறது, இல்ல சூரியனுடைய மந்திரத்தை சொல்றது, இதெல்லாம் நீங்க செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பா அந்த சூரியனுடைய பலம் உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேவா? ஏன்னா சித்தர்கள் இருக்காரு. இப்போ நம்ம வந்து சித்தர்கள் வந்து 18 சித்தர்கள் இருக்காரு. அதுல முதல் சித்தரே வந்து சூரியன் தான். அப்ப இந்த சூரியனுக்கு அடுத்தபடியாக வரக்கூடியதான் அனைத்து சித்தர்களும். அப்ப சூரியனுடைய பிரதிபலிப்பு நம்மளுடைய வம்சத்துக்கும் நம்ம மேலேயும் இருக்கும் போதுதான் நம்ம குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப அதுல வரக்கூடிய ஆண்கள் எல்லாம் ரொம்ப பலமா இருப்பாங்க. சரிங்களா? சரி, இப்போ இந்த சிம்மத்துக்கு என்ன எப்படி இருப்பாங்க? அது ஒரு நெருப்பு ராசி, நெருப்பு. அப்ப அவங்களுடைய உடம்பு ஹீட் இல்லாம பாத்துக்கணும். அவங்க உடம்ப தனக்குத்தானே குளிர்விச்சுக்கணும். ஏன்னா அப்படியே ஷார்ட் டெம்பர்னு சொல்லுவாங்க. டக்குன்னு டென்ஷன் ஆகுறது, டக்குன்னு வந்து ஒரு விஷயத்த முடிவெடுக்கிறதெல்லாம் அதுல இல்லாம பாத்துக்கிட்டா இவங்க நல்ல விஷயங்களை இருப்பாங்க. வாய் சாமர்த்தியம் இவங்களுக்கு உண்டு, கௌரவம் உண்டு. வாய் சாமர்த்தியத்திலே எல்லா விஷயத்திலையும் பண்ணிடுவாங்க இவங்க வந்து. ஏன்னா இவங்களோட 2ஆம் இடம் புதன். புதனுக்கு சொல்லவே வேண்டாம், வாக்கு திறமை அதிகமா இருக்கும். அந்த வாக்குல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கவர்ச்சிகரமான ஒரு விஷயமும் இருக்கும், செயல்படக்கூடிய திறனும் இருக்கும். கௌரவத்தை எங்கேயுமே அவங்க விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு திருமணத்திற்கு அப்புறம் தான் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். திருமணத்துக்கு முன்னாடி இருக்கிறத விட பிற்பகுதி எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த திருமணத்துக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு திருமணத்துக்கு அப்புறம் தான். சரிங்களா? சரி, இவங்களுக்கு வளர்பிறையில தேய்பிறையில எந்த கிழமையும் நம்ம செய்யக்கூடாது.
இப்ப வளர்பிறை நாளாகிய ஞாயிற்றுக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இருக்கக்கூடிய நாட்களை தவிர்க்க வேண்டும். தேய்பிறையில இருக்கக்கூடிய திங்கட்கிழமையும் புதன்கிழமையும் நீங்க கடன் வாங்குவதோ கொடுக்குதோ தவிர்க்க வேண்டும். இது முக்கியமான ஒரு விஷயம். இதுல நீங்க பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க மீள்றதுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும். ஓகேவா? சரி, இப்போ பரிகாரம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா விநாயகர் வழிபாடு. யாருக்கு? சிம்ம ராசிக்கு விநாயகர் வழிபாடும் சிவன் வழிபாடும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது அவங்களுடைய குலதெய்வம். ஏன் சிம்மத்துக்கு குலதெய்வம்னா குலதெய்வத்துக்குடைய அமைப்பே 5ஆம் அதிபதி தான். அப்ப காலபுருஷத்துக்கு 5ஆம் அதிபதியா இருக்கிறதுனால அவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதையும் சேர்ந்து நான் எல்லாத்துக்குமே குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். இவங்க முக்கியமா இந்த வழிபாட்டோட குலதெய்வ வழிபாடும் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு சீக்கிரமா ஒரு விஷயங்களை நடத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. திசைன்னு எடுத்துட்டீங்கன்னா கிழக்கு தெற்கு திசைகள் வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு தெற்கு திசை இவங்களுக்கு அற்புதமான ஒரு விஷயத்தை கொடுக்கும். நான் சொன்னபடியே தான் இந்த திசையில இந்த அமைப்புல நீங்க ஒரு இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, தொழில் அமைக்கிறது, எதுவா இருந்தாலும் இந்த திசையில செய்யறது உங்களுக்கு சீக்கிரம் நல்ல ஒரு பலனை குறிக்கும். அடுத்தது விநாயகருக்கு அருகம்புல் மாலை. எப்ப அது வெள்ளை இருக்க மாலையா இருந்தாலும் பரவாயில்ல, நார்மலா நீங்க வந்து வெள்ளை இருக்க செடியில் இருக்கக்கூடிய பூ வச்சும் கூட நீங்க மாலை போடலாம், இல்ல அருகம்புள்ளையே கட்டி கூட மாலை போடலாம். விநாயகருக்கு யாரெல்லாம் இந்த இவங்க மட்டும் கிடையாது, எல்லாருமே வந்து அந்த விநாயகருக்கு அருகம்புல் மாலையும் அந்த பூ மாலையும் போட்டு வரும்போது முற்பிரிவில் செய்த வினையும் இப்பிறவியில் செய்த வினையும் நம்ம அடுத்த பிரிவில் செய்யக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு இந்த பிரிவிலே தீந்துரும். இதுதான் அதோடைய அமைப்பு. ஏன்னா விநாயகரை வந்து எதுக்கெல்லாம் விட்டுட்டு இப்போ ஒரு பிள்ளை ஒரு விஷயத்த செய்யறீங்க, நீங்க பிள்ளையார் பிடிக்காம செஞ்சீங்கன்னா அந்த காரியம் சக்சஸ் ஆகவே ஆகாது. எந்த பூஜையா இருந்தாலும் விநாயகரே முதல் இடம், சரிங்களா? அப்ப இந்த விநாயகருக்கு முதலிடம் வந்து எவ்வளவு கடவுள்கள் இருக்காங்க. நம்ம வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன், நம்ம பெரியவங்க இத்தனை பத்தி நம்ம சொல்றோம். ஆனா விநாயகர் இல்லாத ஒரு பூஜை வெறும் பூஜை, ஒண்ணுமே அதுல இல்ல, உயிர் இல்ல, உயிரோற்றம் கிடையாது. ஓகேங்களா? அப்ப இந்த விநாயகரை வழிபடும் போது உங்களுக்கு எந்த பிரிவில் செய்த தோஷங்களும் கர்மாக்களும் உங்க கூட வரவே வராது.
சும்மா முடிச்சிச்சா மேடம்?
இல்ல திசைகள்னு எடுத்துட்டீங்கன்னா கிழக்கு தெற்கு.
ஒன்று
இவங்க நோட் பண்ற, இப்ப நம்ம வந்து நோட் பண்றதுக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், இல்லாட்டி நான் உங்களுக்கு போர்டு வச்சு சொல்லணும்னே கிடையாது, நான் பாட்டுக்கு வாயில சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம்.
நேர்களே, நீங்கள் கேட்கறதுனால தான் மேடம் வந்து போர்டில் சொல்கிறேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
புரியுதுங்களா? போர்டுல வந்து ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்கு இடைவெளி விட்டு சொல்லிட்டு இருக்கேன். இந்த திசை வந்து கிழக்கு தெற்கு. கிழமை
வீடியோ வந்து நடுவில் டபுள் டேப் பண்ணுங்க, லைக் விழும்.
ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை உங்களுக்கு ஒரு நல்ல நாள். எது செய்யறதுக்கா இருந்தாலும் கடன் மெயின் வந்து கடன் நம்ம சொல்லியிருக்கோம், நோய்னு சொல்லியிருக்கோம். அதுல எந்த விஷயம் செஞ்சாலும் உங்களுக்கு நல்ல ஒரு விஷயமா அமைஞ்சிரும் அப்படிங்கிறது அமைப்பு. கிழமைகள் எடுத்துக்கிட்டீங்க. அடுத்தது சூரியனும் செவ்வாயும். ஒரு சூரியன் வந்து செவ்வாய், ஒரு சூரியனோட ஓரையிலையோ இல்ல செவ்வாயோட ஓரையிலையோ நீங்க ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு 100% உங்களுக்கு சக்சஸ் கொடுத்துரும். சரிங்களா? கோயில் எழுதிக்கோங்க. கோயில் அப்படிங்கிறது வந்து திருவந்திபுரம். கோயில் வந்து திருவந்திபுரம். திருவந்திபுரம் கோயில் எடுத்துக்கிட்டீங்கன்னா திருவந்திபுரம் தேவநாத பெருமாள், திருவந்திபுரம் தேவநாத பெருமாள் கோயில்.
மேடம் லைக் வந்து இப்படி பண்ணால் லைக் ஆகும், அது அப்படியே ஒரு காமிங்க. லைக் ஆகும், அப்படியே
இங்க பாருங்க, இப்போ லைக் பண்றது இப்படி 2 டைம் பண்ணா லைக் ஆயிடும்.
சவுண்டு சவுண்டு வச்சுங்க. சவுண்டு கையில் அப்படியே உட்காரு. ஓகே மேடம், 827 பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
இப்போ ஹயக்ரீவர், இந்த நான் என்ன சொன்னேன், திருவந்திபுரத்துல இருக்கக்கூடிய தேவநாத பெருமாள் கோயிலுக்கு போகணும். அங்க ஹயக்ரீவரை நீங்க வழிபட்டு வரணும். இதுதான் உங்களுக்கு முதன்மையான ஒரு அமைப்பு. அப்ப இது வழிபடும் போது கடன் மட்டும் தீருமா, நோய் மட்டும் தீருமானா உங்க வம்சாவளியில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே தீரும். அடுத்ததாக நோட் பண்ணிருக்கீங்களா? அடுத்தது நம்ம கன்னி.
வந்து கன்னிராசிக்கு போயிட்டாங்க. இதுக்கு மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம்.
பாக்குறவங்களே குறைவா இருக்கீங்கன்னு தோணுது.
லைக் பண்ணுங்க வேணா, குறையா இருக்குன்னு சொல்லுங்க மேடம்.